Welcome back to our channel Maanavan Kalvi Star. இந்த இடம் நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை பத்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை. ஸோ ஏற்கனவே இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இடைத்தேர்தல் நடக்கும் பட்சத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் வாக்கு சாவடி மையங்களாக மாற்றப்படும். ஸோ அதனை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவிக்கப்படும் என்று மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் வர ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தலை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, பொது விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடான தொடர்ந்து அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா school college holiday update, quarterly half yearly exam update, official original question paper இதெல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ வர பத்தாம் தேதி ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பத்தாம் பத்தாம் தேதி, அதாவது ஜூலை பத்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.